என் அன்பு குழந்தையே, நீ துக்கத்தில் அழும்போது துடைக்கின்ற கைகளும் நான் தான். உன் மனதை சற்று தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை நீ அனுபவித்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் இனி அப்படி இல்லை. இனி அப்படி நடக்கவும் விடமாட்டேன். நான் உன்னை பாதுகாப்பதற்காகவே உன்னுடன் இருக்கிறேன். ஒவ்வொரு நொடி பொழுதும் உன்னை தேற்றுகிறேன். ஆனாலும் மாயை திரை என்னிடம் இருந்து உன்னை மறைக்கும் பொழுது நீ படுகின்ற துக்கத்தையும் காண சகிக்காமல் நானும் தவித்து போகிறேன். ஆனால் நீயோ என்னையும் என் வாக்குகளையும் சர்வ சாதாரணமாக நினைத்து கொண்டு இருக்கிறாய். தினமும் ஒரு வாக்கு தருகின்றீர்கள், எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்கின்றீர்கள். எதுவும் சரியாகவில்லையே என்று என்னிடமே வந்து சலித்தும் கொள்கிறாய். என் சக்திகளை உணர்த்தும் காலம் வந்துவிட்டது. என் வாக்குகள் சத்திய வாக்கு. நீ அதை பார்க்கத்தான் போகிறாய். இனி உன் வாழ்க்கையில் என் வாக்குகள் பலிக்கப் போகிறது. ஆதி முதல் இன்று வரை நான் அளித்த வாக்குகள் அனைத்தையும் நினைவுபடுத்திக்கொள். இனி ஒவ்வொன்றாக உனக்கு நடக்கப் போகிறது. நீ அதை கண்கூடாக பார்க்க போகிறாய். என் செல்ல குழந்தையே, நீ என்னிடம் நன்றி சொல்வதற்காக தயாராகும். அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகிறது. நீ விரும்பிய வாழ்க்கை, உன் மன கஷ்டம் அனைத்தும் தீர்ந்து நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். கவலைப்படாதே. உயிராய் உலகமாய் நினைத்த உறவுகளிடம் ஏமாந்து போய் நிற்கின்றாய். ஏமாற்றப்பட்டு விட்டோமே அல்லது ஏமாற்றப்பட்டு விடுவோமா என்றெல்லாம் யோசித்து கொண்டுதான் இருக்கின்றாய். ஒரு புறம் நான் உண்மையாய் அன்பு வைத்து இருக்கின்றேன், நான் நேர்மையாக நடந்து கொண்டு இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் நடக்காது என்று தைரியத்தோடு இருந்தாலும், மற்றொரு புறம் ஒருவேளை எல்லாம் பொய்யாகிவிடுமோ, கை நழுவி விடுமோ என்று பதறிக்கொண்டுதான் இருக்கின்றாய். ஒரு முறை நிச்சயம் எல்லாம் சரியாகிவிடும், நான் நன்றாக வாழத்தான் போகிறேன் என்று உனக்கு நீயே சொல்லிக் கொள்கிறாய். ஆனால் மறுநொடியே எதிர்மறையாக ஏதேனும் நிகழ்ந்துவிட்டால் நாம் என்ன செய்வது என்றெல்லாம் நினைக்கின்றாய். குழந்தையே, உன் மனம் எதிர்பார்த்தது யாரிடமாவது எல்லாவற்றையும் கொட்டிவிட வேண்டும். உன் மனதிலுள்ள பதபதப்பு, படபடப்பு, பதற்றம், பயம் எல்லாவற்றையும் யாரிடமாவது கொட்டிவிட வேண்டும். உன் கைகளை பற்றி கொண்டு எல்லாம் சரியாகிவிடும், எதுவும் நடக்காது என்று இரண்டு ஆறுதல் வார்த்தைகளை மட்டும்தான் உன் மனம் இப்பொழுது எதிர்பார்த்து ஏங்குகிறது. ஆனால் உன் பகிர்வை கேட்க யாரும் தயாராக இல்லை. யாரிடமும் நீயும் பகிர தயாராக இல்லை. குழந்தையே, இப்படியாகத்தான் அலைபாய்ந்து கொண்டு இருக்கிறது உன் மனம். ஆனால் குழந்தையே, நான் ஒன்றை சொல்லட்டுமா? யாரிடமும் ஆறுதல் தேடி அலைபவன் என் மகளல்ல. ஆயிரம் பேருக்கு ஆறுதல் தருபவளே என் குழந்தை. என் குழந்தையே, உன்னை உதாசீனப்படுத்தி விட்டார்கள், ஒதுக்கிவிட்டு சென்று விட்டார்கள், புறக்கணித்து விட்டார்கள். இதுதானே உன் கவலைகளுக்கு காரணம். இப்படி கவலைப்பட்டு கொண்டே உட்கார்ந்து கொண்டே இருந்தால் ஒதுக்கியவர்கள் தேடி வருவார்கள் என்று எண்ணுகிறாயா? உன்னை உதாசீனப்படுத்தியவர்களுக்கு உன் அன்பின் ஆயத்தை புரிய வைத்து நீதான் அவர்களை உன்னிடத்தில் வரவழைக்க வேண்டும். எல்லாம் நான் செய்து பார்த்து விட்டேன் அப்பா. அவர்களின் காலில் விழுந்தும் மன்றாடி விட்டேன். எதுவும் நடக்கவில்லை என்று மீண்டும் கண்ணீர் விடுகின்றாய். என் குழந்தையே, மீண்டும் கூறுகிறேன் கேள். நீ என் பிள்ளை. யாரிடமும் கையேந்தி கண்ணீர் விட நான் அனுமதிக்க மாட்டேன். என் குழந்தையே, உன்னை உதாசீனப்படுத்தியவர்கள் பின்னாலேயே நீ சென்று கொண்டு இருந்தால் உன் அருமை அவர்களுக்கு எப்படி புரியும்? என் பிள்ளையை ஒதுக்கி வைக்கும் தகுதி அவர்களுக்கு யார் கொடுத்தது? நீ அவர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு என் பின்னால் வா, நான் இருக்கின்றேன் எப்பொழுதும் உனக்கு துணையாக. உன் தந்தை உனக்காக கூறும் இந்த சத்திய வாக்கானது சாதாரணமாக உன் கண்களில் படவில்லை. இதை நான் உனக்கு வேண்டியதை செய்து கொடுக்க போகிறேன் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காகவே உன் கண்களுக்கு நான் காட்டியிருக்கிறேன். வெகு நாட்களாக உன் மனதில் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் விஷயத்தை நடத்தி கொடுத்து உன் மன குழப்பத்திற்கெல்லாம் ஒரு தீர்வு சொல்ல போகின்றேன். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைக்கும் பிரார்த்தனைக்குமாகவே நீ நடக்குமா நடக்காதா என்று தயங்கிக் கொண்டிருக்கும் விஷயத்தையும் என்னிடம் கேட்காமல் உன் மனதிற்குள்ளேயே வைத்திருக்கும் ஆசையையும் நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டு இருந்தாயோ அது நடப்பதற்கான நல்ல நேரம் வந்துவிட்டது தங்கமே. நம்பிக்கையோடு இரு. காலமும் நேரமும் உனக்காகவே இப்போது கனிந்து வந்து இருக்கிறது. அன்பிற்காகவும் ஆறுதல் வார்த்தைக்காகவும் ஏங்கி தவித்து கொண்டிருக்கும் உன் மனதிற்காகவே அப்பா நான் அற்புதங்களை நிகழ்த்தி காட்டப் போகின்றேன். கவலைப்படாமல் இரு தங்கமே, நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நீ அதீத கஷ்டங்களை பார்த்து இருக்கின்றாய். பலமுறை காயப்பட்டும் இருக்கின்றாய். அதனால் உன் இதயம் பலமுறை உடைந்தும் இருக்கின்றது. சில வேளைகளில் தாங்க முடியாத கண்ணீர் வடித்தும் இருக்கின்றாய். குழந்தையே, இப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட துயரங்கள் மட்டும்தான். எதுவும் தொடர்ந்துவிடும் என்று நினைக்காதே. அப்படி நினைத்தாயானால் உன்னால் நகரவே முடியாது. எல்லாம் நல்லதுக்கே என்று நேர்மறையாக எண்ணி புறப்பட்டு கொண்டே இரு. நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உனக்கு துணையாக நான் இருந்து எல்லாவற்றையும் நடத்தி தருகின்றேன். நல்லதே நினைக்கும் உனக்கு நிச்சயம் நல்லதே தான் நடக்கும். நாம் இருக்க பயமே.